சிம்பு, Kamal Haasan மற்றும் Maniratnam என்ற கனவு கூட்டணியில் உருவான Thug Life எதிர்பார்ப்பை எட்டிக் கொண்டிருந்தாலும் வெளியானதும் விமர்சனங்களால் தகர்த்து வீழ்ந்துள்ளது. ஜூன் 5ஆம் தேதி 400 கோடி வசூலித்தது. ஆனால் சில நாட்களிலேயே ரசிகர்களின் ஆதரவு குறையத் தொடங்க காட்சிகள் குறைக்கப்பட்டு தற்போது 213 தியேட்டர்களில் மட்டுமே ஓடுகிறது. இரண்டாவது வாரத்திற்குள் 1 கோடி கூட முழுமையாக வந்து வைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. வசூல் விகிதம் சுமார் 50% குறைந்ததால் டிஸ்ட்ரிபியூட்டர் ரெட் ஜெயிண்ட் மற்றும் தயாரிப்பாளர்களிடம் தியேட்டர் உரிமையாளர்கள் நஷ்டீடு கோர ஆரம்பித்துள்ளனர். ஓடி தளத்தில் விரைவில் படம் வெளியாகும் வாய்ப்பும் அதிகமாகிவிட்டது. அதே சமயம் 130 கோடிக்கு விற்பனையான இப்படத்துக்கு தற்போது 30 கோடி இழப்பு ஏற்படும் என கூறப்படுகிறது. இதனால் Kamal Haasan கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளார். ரெட் ஜெயண்ட் மூலம் Udhayanidhi Stalin இந்த படத்தை விநியோகம் செய்த நிலையில் இழப்பை யார் ஈடு செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. உதயநிதி தரப்பா அல்லது Kamal Haasan தானா என்பதையே கோலிவுட் வட்டாரம் கவனித்து வருகிறது. 2022இல் வெளியான விக்ரம் படம் ஒரே வாரத்தில் வெறும் 45 கோடி மட்டுமே வென்றுள்ளது. இது கமலின் மார்க்கெட்டுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுகவில் இணைந்த பின் உதயநிதிக்கு நெருக்கமாகிய கமல் இந்த பிரச்சனையை அரசியல் செல்வாக்குடன் சமாளிக்க முடியும் என தெரியப்படுத்தப்படுகிறதாலும் இது உண்மையிலேயே நடைமுறைப்படுமா என்பது காலம்தான் கூற வேண்டும்.